முப்பத்தி ஒன்பது தேவர்களுக்கும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களுக்கும் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளுக்கும் மரம் செடி கொடிகள் உயிரினங்கள் அத்தனை என்று சொல்லக்கூடிய தாவரங்கள் அத்தனைக்கும் முன்னே பிறந்தவன் அகத்திய மகாமுனிவன் நான். இந்த மண்ணுலகிலே குருமுனியராக அவதாரமெடுத்தி காலையிலும் மாலையிலும் இந்த ஏழு பதினாலு லோகத்துக்கும் அகத்திய மகாமுனிவன் என்று பெயர் சுட்டி நான் வாழ்ந்து வருகின்ற வேளையிலே அண்டனுலகால் அன்னை பார்வதிக்கும் என் தந்தை சிவபெருமானுக்கும் திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அண்டவர்கள் திருமண கோலத்தை காண வேண்டும் என்று இந்த உலகத்தில் வாழக்கூடிய மலை செடி கொடிகள் உயிரினங்கள் முப்பத்தி ஒன்பது நபர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள் அத்தனை பேர்களும் அன்னவர்கள் திருமண கோலத்தை காண வேண்டும் என்பதற்காக ஆசையோடு அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது வடகையிலாயத்தில் தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தும் உலகமே ஒரு நிலையாக நின்றது. அதை பார்த்துக் கொண்டிருந்த பொழுது என் தாயாகப்பட்டவள் என்ன சொன்னாள்? சுவாமி, பார்த்தீர்களா இந்த மண்ணுலகை பார்த்தீர்களா என்றார். உண்மைதான் சக்தி என் தந்தை கூறுவது. அதற்கு நான் என்ன செய்வது என்று கேட்டார். என் தாயாகப்பட்டவள் என்ன சொன்னாள்? மண்ணும் பொண்ணும் ஒண்ணு என்று சொல்வது போல் என் தாயாகப்பட்டவள், சுவாமி, உலகத்தை சமநிலை செய்ய வேண்டுமென்றால் ஒருவன் கையில் தான் இருக்கிறது என்று சொன்னார். அதற்கு என் தாய் என் தந்தையும் ஆராய்ந்தார்கள். ஓஹோ, நமது மகன் அகத்திய மகாமுனிவனை அழைத்தால் உலகத்தை சமநிலை செய்ய வேண்டும் என்று அந்த பெரிய கூட்டத்தில் நான் அமர்ந்திருந்த பொழுது என்னை வரவழைத்தார்கள். என் தாயும் தந்தையும் காலை தொட்டு வணங்கினேன். தந்தையே, தன்னை அழைத்த காரணம் என்ன என்று கேட்டேன். அதற்கு என் தாயாகப்பட்டவனும் என் தந்தையும் எனக்கு மிக்க மகிழ்ச்சியோட ஆசீர்வாதம் செய்தார்கள். பரவாயில்லை மகனே அகத்தியா, பார்த்தீர்களா இந்த மண்ணுலகை பார்த்தீர்களா? வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்து விட்டது பார்த்தீர்களா என்றார். உண்மைதான், நான் கண்டேன் தாயே என்றேன். அதற்கு என் தந்தை சொன்னார், மகனே அகத்தியா, இந்த உலகத்தை சமநிலை செய்ய வேண்டும் உன் கையில் தான் இருக்கிறது, நீதான் செல்ல வேண்டும் என்று சொன்னார். எனக்கு ஆச்சரியம். <laughs> தந்தையே, என்ன சொல்லுகிறீர்கள்? இந்த உலகத்திலே தங்களுடைய திருமண கோலத்தை காண வேண்டும் என்பதற்காக முப்பத்தி மூணு தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளும் தங்கள் திருமண கோலத்தை காண வேண்டும் என்ற ஆசையோடு அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த ஆசை எனக்கு இருக்கதா என்று கேட்டேன். உண்மைதான் மகனே, தனக்கும் அந்த ஆசை இருக்கும். ஏனென்றால் நீ தென்திசை செல்ல வேண்டும், உலகத்தை சமநிலை செய்ய வேண்டும், உனக்கு எங்கள் திருமண கோலம் காட்சியளிக்க வேண்டும். ஏனென்றால் அன்னை பார்வதியும் தந்தை சிவபெருமான் எங்கள் இருவரையும் நீ எங்கே இருந்து நினைத்தாலும் உனக்கு உறுதுணையாக நின்று உனக்கு திருமண கோலத்தோடு காட்சி அளிப்போம் என்றார்கள். உண்மைதான். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று சொல்வது போல் நான் உலகத்தை சமநிலை செய்ய வேண்டும். இந்த மண்ணு உலகிலே இருக்கும் மரஞ்செடி கொடிகள் உயிரினங்கள் அத்தனையும் நீதியோடு வாழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஏனென்றால் ஒரு மனிதன் மண்ணுலகிலே இருப்பது தெரியாது, அன்னவன் வாழ்வதும் தெரியாது. அன்னவன் வாழ்வதும் அன்னவன் இருப்பதும் தெரிய வேண்டும் என்றால் ஒரு நம்மைகள் செய்துவிட வேண்டும் என்று மனதிலே எண்ணினேன். சென்றேன் சென்றேன் தென் திசை சென்றேன். எப்படியெல்லாம் என் தாயாகப்பட்டவளை மனதிலே எண்ணி, என் தந்தை சிவபெருமானை மனதில் எண்ணி சென்றேன் தென் திசை. நான் தென் திசை செல்கின்ற பொழுது இந்த வனத்திலே அன்னவர்களை மனசை எண்ணி எப்படி எப்படியெல்லாம் ஆசை வைத்து நடந்தேன். உலகம் சமநிலை பெற வேண்டும், உலகு தாழ்வில்லா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நிலவே.